ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய ஸ்ரீல குருதேவ். ஜைவ தர்மா ஒன்பதாம் அத்தியாயம் பார்த்தோம். அதுல இரண்டாம் பகுதி. இந்த அத்தியாயம் வந்து நித்திய தர்மம், உலகியல் அறிவு, நாகரிகம், கலாச்சாரம் அதை பற்றி பேசுது. இதுல திகம்பரா திகம்பரான்னு ஒரு துர்கா பக்தர் கேள்விகள் கேட்கிறார். அத்வைத தாஸ் அப்படிங்கிற வைஷ்ணவர் பதில் சொல்றாங்க. இரண்டு பேருமே பால்யத்துல சின்ன வயசுல ஒன்னா இருந்தவங்க. அப்புறம் தனித்தனியா போயிட்டு ரொம்ப காலம் ரொம்ப காலம் கழிச்சு சந்திக்கிறாங்க. திகம்பரா பார்க்க வந்து அத்வைதர்கிட்ட தர்க்கம் பண்றார். அப்ப துர்கா பக்தன்கிறதுனால சில சமயம் அவருக்கு கோபம் வருது திகம்பராவுக்கு. அத்வைததாஸ் சொல்றார், நீ கோபப்பட மாட்டேன்னா உனக்கு நான் சொல்லலாம், இன்னும் சொல்லலாம் அப்படிங்கிறார். அப்போ திகம்பரன் சொல்றார், நான் சின்ன வயதுல இருந்தே உனக்கு நண்பன், உனக்காக நான் உயிரையும் தியாகம் பண்ணுவேன், நீ என்ன சொன்னாலும் என்னால் சகிக்க முடியும், நான் மதிப்போட அனைவரையும் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறவன், நான் கோபிச்சா கூட என் வார்த்தைகள்ல இனிமை தான் இருக்கும், என்னுடைய அக உணர்வுகளை அப்படி படக்குன்னு காட்ட மாட்டேன் அப்படிங்கிறார். அத்வைததாஸ் சொல்றார், மனித வாழ்க்கை ரொம்ப குறுகியது, தொல்லைகள் மிக்கது. இந்த நிலையில மனித மனுஷ சமுதாயத்தோடைய ஒரே ஒரு கடமை என்னன்னா, ரொம்ப எளிமையான உள்ளத்தோட பகவான் ஹரிய வழிபடுறது. வெறுமனே உலகியல் நாகரிகம், கலாச்சாரம் இதுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு, கடைப்பிடிக்கிறதுக்கு, இதுகளுக்கு இதை கத்துக்கிறதுக்கு அப்படிங்கிறது வந்து காலத்தை, அந்த குறுகிய காலத்தை எதுக்கு எதுகளுக்காக வீணடிக்கிறது, ஆன்மாவை வந்து மோசடி பண்ற மாதிரி. இந்த ஆன்மாவுக்கான மோசடி தான் இப்போதைய நாகரிகம்னு சொல்லப்படுது. மற்றவங்களோட இனிமையா பேசுறது, உள்ள கபடத்தோட இருக்கிறது, இதுதான் மோசடி. உண்மையிலே அகத்துல வந்து அவங்க வஞ்சனையோட இருக்கிறாங்க. நீங்க அந்த நாகரிகம்னு எதை சொல்றீங்களோ அதுல வந்து நல்ல குணங்கள் இல்லை. கவனிச்சு பார்த்தா தெரியும், நல்ல குணமும் இல்லை, உண்மையும் இல்லை, எளிமையும் இல்லை. ஒருத்தருடைய மனசாட்சியை மறைக்கிறது நாகரிகமா என்ன?
நற்குணமிக்க ஒரு சபையில பங்கு பெறுவதற்கான தகுதியை பெற்று இருக்கிறது தான் சப்யதா அப்படிங்கிற சொல் குறிக்குது. சப்யதானா சபையில வந்து நல்ல குணங்களோட க சத்சங்கத்துல பேசுறது கலந்துக்கிற உள்ள தகுதி அதை குறிக்கும். பாப செயல்கள், வஞ்சனை இதுகள்ல இருந்து விலகி இருக்கிற நாகரீகம் வைஷ்ணவர்கள் மத்தியில தான் காணப்படும். வைஷ்ணவர்கள்ட்ட வஞ்சனை கிடையாது. இதுக்கு எதிர்மறையான குணங்கள் வைஷ்ணவர் அல்லாத மக்கள்கிட்ட, வைஷ்ணவத்தை ஏத்துக்காதவங்க கிட்ட நாகரிகம்ங்கிற பேர்லே காணப்படுது. நீங்க சொல்ற நாகரிகத்துக்கும் ஜீவனுடைய தர்மத்துக்கும் பக்க நடுவுல தொடர்பே இல்லாத மாதிரி இருக்கு. ஒருத்தர் மற்றவங்களை கவர்றதுக்கு ஆடை அணிஞ்சா அது நாகரிகம்னு சொல்றதா இருந்தா, விபச்சாரிகள் இதை விட நாகரிகத்துல உயர்ந்தவங்கன்னு தான் சொல்லணும். உடலை மறைக்கத்தான் ஆடை, உடல்ல விரும்பத்தகாத வாசனை வெளிப்படாம இருக்க தூய்மையா இருக்கணும், அவ்வளவுதான். உணவு சத்தானதாக இருக்கணும், தூயதாக இருக்கணும், இது நிறைவானது. நீங்க உணவு சுவையா இருக்கா அப்படின்னு மட்டும்தான் பாக்குறீங்க, அது தூயதா இல்லையா அப்படின்னு பாக்குறது இல்ல. மது மாமிசம் இயல்பிலேயே அது அசுத்தமானது. இந்த பழக்கங்களை அடிப்படையாக கொண்ட நாகரிகம் பாப சமூகமா மாறிடும். இது நாகரிகம் கிடையாது, கலியின் கலாச்சாரம் அதுதான் இதுல இருக்குது அப்படிங்கிறார். அப்ப திகம்பரா கேட்கிறார், இஸ்லாமியத்துல மன்னர்கள் இருந்தாங்க, அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க நாகரிகத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறியா? அவங்களுடைய சபையில, நீதி சபையில பொதுமக்கள் ரொம்ப பண்போட நடந்திருக்கிறாங்கன்னு படிக்கிறோம், ரொம்ப ஆச்சாரமா அவங்கள இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றார் திகம்பரா. அத்வைத தாஸ் சொல்றார், அது உலகாயத நடத்த புற நடவடிக்கை மட்டும்தான். நீ ரொம்ப காலம் அவங்க கிட்ட வேலை பார்த்ததுனால அதை ஆதரிக்கிற. பாபத்திலிருந்து விலகும் அளவுக்கு ஒருத்தன் நாகரிகம் மிக்கவன் சொல்லலாம். மனுஷன் அதாவது அத்தகைய மனுஷ வாழ்க்கை தான் நாகரிகம் மிக்கது. கலியுகத்துல கபடத்தனம் மிக்க பாப செயல்களை அதிகரிக்கும்படியான முயற்சிகள் தான் நாகரிகம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குற்றம் இழைக்கா இழைக்காத நடைமுறை வாழ்வு தான் உயர்ந்த பண்புள்ள வாழ்வு. அதை விட்டுட்டு பாபங்களும் கொடுமைகளும் தினமும் ஆஹ் எக்கச்சக்கமா நடக்குது, களவுகள், இதையெல்லாம் சமுதாயத்துல எவ்வளவு தொல்லை பண்ணுது. இதையெல்லாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு சொசைட்டி, ஒரு சமுதாயம் வந்து துன்மார்க்க பாதையில போறதா தானே அர்த்தம். அப்ப திகம்பரம் கேட்கிறார், பண்பான மனிதர்களுடைய அதாவது சான்றோர்களுடைய மனிதநேயம் பற்றி நான் சொல்கிறேன். மனுஷன்னாலே பண்புடையவன். ஒருத்தன் பண்பட்டு இருக்கணும். தவறுகள் நடக்காமல் இருக்க அவங்களுக்குள்ள சில கலாச்சாரம் வச்சுருக்கிறாங்க. பெண்கள் வந்து அலங்காரமாக நாகரிகமாக அந்த இஸ்லாமியத்தில் முழு ஆடை அணிகிறாங்க. இது வந்து ஒரு நல்லதுகளுக்காக அவங்களுக்குள்ளே சான்றோர்கள் நியமித்தது அப்படிங்கிற அர்த்தத்தில் திகம்பரர் சொல்ல அத்வைததாஸ் சொல்றார், இது வந்து சந்தர்ப்பவாத புத்திசாலித்தனம்னு வேணா சொல்லலாம். நல்லா யோசிச்சு பாரு, விளங்கும். தங்களுடைய பலவீனத்தை பலவீன அணுகுமுறைய சுயநலத்தால அநீதியோட தங்களுடைய லாபத்துக்காக இப்படிப்பட்ட கலப்படமான சமுதாய பின்னணியை அவங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதை வந்து அறிவாளிகள் ஏற்றுக்க மாட்டாங்க. தங்களுடைய குறைகளை மறைக்கிறதுக்கு உண்டாக்கப்பட்ட திட்டங்கள் இது. இது வந்து உலகியல் அறிவுல தான் வரும். இதனால உண்மையான சான்றோர்களின் நாகரிக பண்புகள் சிதைக்கப்பட தான் செய்யும். கால சூழ்நிலைகளை தங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தும் முரட்டுத்தனம் கொண்டவங்களை சான்றோர் அப்படின்னு நீ சொல்ற. இது மறைமுகமா வஞ்சகத்தனத்தை ஆதரிக்கிற மாதிரி ஆயிரும். வஞ்சகர்கள் தான் இதை நாகரிகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய இதயங்கள்ல பாப செயல்களுக்கான எண்ண அலைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. இதை எப்படி நீ நாகரிகம்னு சொல்ற? இதுல வந்து சந்தோஷமே கிடையாது. வீண் வாதங்களும் அச்சுறுத்தல்களும் கொண்ட ஒரு முரட்டுத்தனத்தை எப்படி ஜீரணிக்க முடியும்? கண்மூடித்தனமான இவங்களால உண்மையான நாகரிகம் வந்து சிதைக்கப்படுது அப்படின்னார். அப்போ திகம்பரா கேட்கிறார், இந்த உலகத்துல படிப்படியா லௌகிக அறிவு வளருது, அதனால நாகரிகமும் கொஞ்சம் கொஞ்சமா விருத்தி ஆகுது, இதனால பூ உலகம் சொர்க்கமாக மாறும் இப்படிங்கிறது சில பேருடைய கருத்து அப்படிங்கிறார். அத்வைதாஸ் சொன்னாங்க, நீ சொல்றது வெறும் கற்பனை தான். தங்களுக்கும் நம்பிக்கை இல்லை, மற்றவங்களுக்கும் பிரச்சாரம் செய்கிற கருத்து இது. அறிவியல் அப்படிங்கிற அந்த ஞானம் ரெண்டு வகை இருக்கு. ஒன்று ஆன்மா சம்பந்தப்பட்டது, மற்றது உலகியல் சம்பந்தப்பட்டது. அதாவது ஜடமானது, ஆன்மீகமானது. எப்பவுமே ஆன்மீகமான பரமார்த்த ஞானம் பெருமளவுல இருக்காது, இருக்க முடியாது. அதுல போறவங்க கூட பல தடைகளை சந்திப்பாங்க. உலக ஞானம் மனதை வந்து பரபரப்பாக்கி விட்டுரும். அதுவும் காலப்போக்கில் தேஞ்சு போயிடும். அதுல பிடிப்பு மக்களுக்கு போக போக குறையதான் செய்யுது. உலக அறிவு ஒரு ஜீவனை ஒருபோதும் முன்னேற்றாதுங்கிறதுக்கு இதெல்லாம் அடையாளம். உலகத்துல பரபரக்க வச்சுட்டு உண்மையை வந்து அதான் பரம்பொருளை மறக்க புறக்கணிக்க செய்யக்கூடிய ஒரு நாகரிகம் வந்து அவசியமா அது வந்து குளறுபடி ஆக்குது. துன்பம் துயரம் தான் இதுல கூடும். ஜீவனுடைய அனுபவம் பூரா அப்ப என்ன ஆகும்னா போலியாகத்தான் இருக்கும். உலகோட நித்திய உறவு இல்லாததுனால பரமார்த்தத்தை பரமார்த்தத்தை விட்டு விலகிறது பார்க்கறதுக்கு புதுமையா நாகரிகமா தெரியும். ஆனா அது வந்து துன்பம் துயரத்துல தான் முடியும். அப்ப திகம்பரா ஏன் அப்படின்னு கேட்கிறார். அத்வைதா சொல்றார், ஏற்கனவே சொன்னபடி மனித வாழ்வு ரொம்ப குறுகியது. ஒரு வழிப்போக்கன் காடு வழியா போற போது ஒரு சத்திரத்துல தங்கிட்டு அடுத்து காத்தால எழுந்திரிச்சு போயிடுறான். இது மாதிரி தான் ஜீவனுடைய வாழ்க்கை வந்து குறுகிய காலங்கிறதுனால இறுதி இலக்கு அடையிறதுக்கு வாழ்க்கையை பயன்படுத்த எப்பவுமே அவங்க தயாரா இருக்கணும். வந்த இடத்துல தந்த சௌகரியங்களை கண்டு ஒரு பயணி மதிமயக்கத்தால மேற்கொண்டு தங்கலாமான்னு ஆசைப்படுற மாதிரி இது. ஆஹ் வந்தாச்சு, அடுத்து போகிறது தான் நம்முடைய வேலை. அதுக்குள்ள என்ன செஞ்சு தயாரா இருக்கணும், என்ன செஞ்சு போகணும் அப்படின்ட்டு. இந்த இந்த மாதிரி இங்கே தங்க ஆசைப்படுறது ஒரு முட்டாள்தனமானது. பௌதிக உலகத்துல உள்ள பழக்க வழக்கங்களை பிடிச்சுக்கிட்டே அலையிறது கடவுள் மறதியால தான் நடக்குது. உலக அடையிற உலகத்தை அடையிறதுக்கு ஒதுக்கும் நேரத்தை விட அதிக நேரத்தை கடவுளை அடையிறதுக்காக செலவழிக்கணும். உலக வாழ்க்கையில பயன்பெற உலக அறிவு அவசியம்தான். ஆனா அந்த முயற்சிகளை நாகரிகம்னு சொல்லாதீங்க. தனது உடலியல் வாழ்க்கையை பராமரித்து கொள்ள மட்டுமே உலக தொடர்பு அவசியம் அப்படின்னா கூட அறிவு அதற்காக தரப்படலை. ஆஹ் புற மினுமினுப்பு ரொம்ப காலம் நீடிக்காது அப்படிங்கிறார். அப்ப திகம்பரா கேட்கிறார், நான் வசமா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு வைராக்கி, உங்க கூத்துப்படி நான் அதை நீ நீங்க சொல்றபடி நான் வந்து இல்லாட்டி இந்த லௌகிக சமுதாயம் உதவாக்கரன்னு சொல்றீங்களா, அப்போ அதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அத்வைத தாஸ், ஒரு சிறந்த சமுதாயம், அதாவது வைஷ்ணவ சமுதாயம் எப்பவுமே உலகுக்கு நல்ல செயல்களையே செய்யும், இதை நீ நம்பு. வைஷ்ணவன் அப்படிங்கிறவன் ஒரு சிறந்த கிருஷ்ண பக்தன், சமுதாயத்துக்கே அவன் சொத்து. மற்றபடி இருக்கிற சமூகங்கள்ல ஜீவராசிகளுக்கு அந்த அளவு சிறந்த பலன்கள் ஏற்பட வாய்ப்பு இல்லை. இனி இந்த தலைப்பை பத்தி ரொம்ப நேரம் பேச வேண்டாம், மற்றதுக்கு போகலாம். உலகியல் அறிவு, லௌகிக அறிவு அப்படின்னு எதை நினைக்கிற அப்படின்னு கேட்டார். திகம்பரா சொல்றார், தந்திர சாஸ்திரங்கள்ல நான் என் கையிலே வச்சிருக்கேன். இதை பற்றி வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஞானம், திறமை, அழகு, இராணுவ விஞ்ஞானம், மருத்துவம், இசை, நடனம், வானியல், இப்படி பல கிளைகள் கொண்டதாக இந்த லௌகிக அறிவு இருக்கு. பிரகிருதி அறிவு இதுல ஆரம்பத்துல இருந்தே ஆதிசக்தி அப்படின்னு ஒருத்தி இருக்கா. அவ இந்த உலகத்தை படைச்சி உற்பத்தி செய்து தனக்குள்ள அடைச்சி வச்சிருக்கிறா. வெளிப்பட்டு இருக்கிற அத்தனை விஷயங்களும் அறிவோ எல்லாமே இந்த சக்தியுடைய தோற்றம் தான் அது. இதை உணரும்போது ஒருத்தன் அந்த அன்னை நிஸ்தாரிணிக்கு எதிராக செய்த பாப விளைவுகள் வந்து விடுபட்டுருவான். வைஷ்ணவர்கள் இந்த பக்கம் வர்றதே கிடையாது. சாக்தர்களாகிய நாங்கள் இதை உணர்ந்திருக்கிறதுனால அந்த ஞான வலிமையால மோட்சத்தை வந்து நாங்கள் அடைஞ்சிடுறோம். இந்த ஞானத்தை பின்பற்ற பின்பற்ற சொல்லி நியூட்டன், அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ், ஹக்கீம் இப்படி பல மேல்நாட்டு அறிஞர்கள் கூட புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அப்போ அத்வைதா சொல்றாரு, வைஷ்ணவர்கள் உலக விஞ்ஞானத்தை கண்டுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்றிய, அது உண்மைக்கு புறம்பானது. அவங்கெல்லாம் பாகவதர்கள். எப்படி பாகவதத்துக்குள்ள அனைத்து விஞ்ஞானங்களும் அடக்கமோ அதே போலத்தான் பாகவதர்களுக்குள்ள எல்லாம் அடங்கியிருக்கு. ஸ்ரீமத் பாகவதம் இரண்டு ஒன்பது முப்பதுல பிரம்மா கிட்ட பகவான் சொல்றார், ஓ பிரம்மா, இந்த உயிர்வாளிகளோட எனக்கு இருக்கிற உறவு ரொம்ப ரகசியமானது. விஞ்ஞானங்கள் அனைத்தும் இந்த உறவுக்குள்ள அடங்கியிருக்கு. அதுல ஞானம், விஞ்ஞானம், ரகசியம், ததங்கம் இப்படி நான்கு பிரிவுகளும் இருக்குது. ஒரு ஜீவன் தன்னுடைய சொந்த புத்தியால இந்த ஞானத்தை புரிஞ்சிக்க முடியாது. ஆனா என்னுடைய கருணையால புரிஞ்சிக்கலாம். ஞானம் அப்படிங்கிறது உண்மையிலே என்னுடைய சொரூபம், என்னுடைய சக்திகளோட நான் கொண்டிருக்கிற உறவு தான் விஞ்ஞானம். ஜீவாத்மா என்னுடைய ரகசியம். ரகசியம்னா அறிவுக்கு எட்டாததுன்னு அர்த்தம். அது என்னுடைய அந்த ஜீவாத்மா என்னோட கொள்ளக்கூடிய அற்புதமான தெய்வீக அன்பு தொடர்பு இருக்க மற்றும் அதன் அங்கங்கள், இதை பற்ற பயிற்சிகள், இதையெல்லாம் பற்றி உனக்கு நான் சொல்றேன், விவரிச்சு அதை ஏத்துக்க கேளு அப்படின்னு பிரம்மா கிட்ட கிருஷ்ணர் சொல்றார். பிரம்மா வந்து சிருஷ்டியை தொடங்கும் முன்னாடி பகவானை தொழுத போது பகவான் மகிழ்ச்சி பட்டு சொன்ன பதம் இந்த வார்த்தை. அவரே தன் திருவாயால மொத்த வைஷ்ணவ தர்மத்தையும் இங்க வந்து விவரிச்சு சொல்றார். மனிதர்கள் பொதுவாக புலன்கள் வழியே பெறக்கூடிய அறிவு சுத்தமானதுன்னு சொல்ல முடியாது. இந்த அறிவு ஆன்ம உணர்தலுக்கு உதவும் செய்யாது. ஆன்ம உணர்வுக்கு தொடர்புடைய ஞானம்தான் தூய்மையானது. அது தூய ஞானம், நித்தியமானது, பக்தி பண்ண வைஷ்ணவர்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது. இது ரெண்டும் எதிரெதிர் நிலை. பொதுவா விஷய ஞானம் விஞ்ஞானமானது, விஞ்ஞானம்னு சொல்லக்கூடாது. ஆன்மீக ஞானத்தோட முரண்பட்டு போகக்கூடியது அது. உன்னுடைய ஆயுர்வேதம் மற்றும் உலக ஞானத்தின் இதர வகைகள் தூய ஆன்மீக ஞானத்தோட மாறுபட்டு தான் இருக்கு. ஆனா ஆனால் தூய தூய ஞானம்ங்கிறது லௌகிக ஞானத்திலிருந்து வேறுபட்டு இருக்கு. நித்தியமான சித் வஸ்துவோட ஜடத்திலிருந்து எவ்வாறு அந்த நித்தியமான சித் வஸ்து ஜடத்திலிருந்து எப்படி வேறுபட்டு இருக்கு அப்படிங்கிற அறிவு தான் விஞ்ஞானம். உலக அறிவு விஞ்ஞானம்னு சொல்லக்கூடாது. ஒரு ஒரு பொருள் பற்றிய யதார்த்தமான அறிவு தான் ஞானம். இது வந்து நேரடியான அதாவது நேரடியான ஒரு புலன் உணர்வு உணர்வு இருக்கு. அதுலெல்லாம் ஓஞ்ச பிறகுதான் சுத்தமான ஒரு அறிவு, ஒரு ஞானம் தோன்றுது. அதுதான் முழுமையானது விஞ்ஞா அதுதான் முழுமையானது. அதுக்கு விஞ்ஞானம்னு பேரு. ஒரே அறிவு தான் பயன்பாடு, பயனுக்கு தக்க ஞானம், விஞ்ஞானம் அப்படின்னு ரெண்டு பெயர்கள்ல சொல்லப்படுது. நீ லௌகிக ஞானத்தை விஞ்ஞானம்னு சொல்ற, ஆனா வைஷ்ணவர்கள் லௌகிக ஞானத்தை நன்கு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கிற நிலை இருக்கு, அதைத்தான் விஞ்ஞானம்னு சொல்றாங்க. இராணுவம், மருத்துவம், வானியல், வே ரசாயனம் இவற்றையெல்லாம் வைஷ்ணவர்கள் தெளிவா ஆய்ந்து அறிந்து இதெல்லாம் லௌகிக ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதுகளோட ஜீவாத்மாவுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அதனால நித்தியமான ஜீவ தர்மத்துக்கு எந்த அனுகூலத்தையும் அது தராதுன்னு அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. லௌகிக மனப்பாங்குகளுக்கு ஏற்ப தங்களுடைய லௌகிக அறிவை விருத்தி பண்றதுங்கிறது கர்ம காண்டத்துல மூழ்கிறதுக்கு அர்த்தம். ஆனாலும் வைஷ்ணவர்கள் இவங்களை கண்டனம் பண்றதில்லை. ஏன்னா லௌகிக முன்னேற்றத்துக்காக செய்யப்படுகிற அத்தனை முயற்சிகளும் மறைமுகமா ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் உதவியாக மா மாறக்கூடியதாகவும் இருக்கு. லௌகிக முன்னேற்ற விரும்புகிறவர்களுடைய லௌகிக ஞானம் இருக்க அது முக்கியத்துவம் அற்றது தான். அதனை வந்து இயற்கை விஞ்ஞானம்னு வேணா சொல்லலாம், அதுல ஆட்சேபனை கிடையாது. பெயர்களுக்காக நாம வந்து ஏதாவது வாக்குவாதம் பண்ணிட்டு தான் அது புத்திசாலித்தனம் கிடையாது அப்படிங்கிறார். அப்போ திகம்பரா, சரி நல்லது, உலகாயுத அறிவு வளராத போது உங்களுடைய பக்தி செயல்பாடுகளை எப்படி செய்வீங்க?
அந்த உலகாயுத உற்பத்தி பொருட்கள் கூட உங்களுக்கு தேவை தானே, அதுக்காக நீங்க கொஞ்சமாவது முயற்சி பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அத்வைதா தாஸ், பல்வகை மனிதர்கள் அவங்கவுங்க வழிகளில் அவங்கவுங்க வினைப்படி தேடல்களோட இருப்பாங்க. அதற்கான பலனை வந்து பரம ஆளுநரான பகவான் பாகுபாடின்றி அவங்களுக்கு பூர்த்தி பண்றார். அப்போ திகம்பரா கேட்குறார், விருப்பம் இல்லாட்டி வினை விதி இதெல்லாம் இதுல எப்படி சம்பந்தப்படுது, எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்குறாரு. அத்வைதா சொல்றாங்க, இதயத்துல ஆழமா பதிஞ்சிருக்கிற பதிவுகள்ல இருந்து விருப்பம் வளரும். இது ஊறி போன பழக்க வழக்க வாசனை, இதனால செயல் உண்டாகுது. வாசனையும் விருப்பமும் ஈடுபாடும் ஒருத்தனை நிபுணா நிபுணனாக்குது. அதாவது உலகியல்ல அவனை நிபுணனாக்குது. இதனால பல உற்பத்திகள் நடக்கும். ஞானத்தால தான் உண்டாகுது. ஆனா அவை கிருஷ்ண சேவைக்கு வைஷ்ணவர்களுக்கு மறைமுகம் மறைமுகமா உதவுது. தச்சன், ஒரு தச்சன் இருக்கிறான், அரியணை செய்கிறான், மரப்பொருட்கள் செய்கிறான். அது வந்து வைஷ்ணவர்கள் அவன் வந்து ஜீவனத்துக்காக அதை செய்கிறான், ஆன்மீக முன்னேற்றத்துக்காக செய்யலை, அவனுடைய ஜீவனத்துக்காக செய்கிறான். ஆனால் வைஷ்ணவர்கள் அதை வாங்கி கிருஷ்ணருக்கு ஒரு அரியாசனம் அமைச்சு வைக்கிறாங்க, விக்கிரகத்தை பூஜிக்க அவங்க இதை வாங்குறாங்க. இதே போல் தேனீக்களை எடுத்துக்கிட்டால் அது பாடுபட்டு தேன் தேன் சேகரிக்குது. அது கடைசியில் என்ன ஆகுது, மறைமுகமாக கடவுளுடைய சேவைக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுது. உலகத்தில் அத்தனை ஜீவர்களுமே ஆன்மீக முன்னேற்றம் வேண்டி செயல்படுறவங்கன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்க சுபாவத்தால் தூண்டப்பட்டு பல பணிகளில் ஈடுபடுறாங்க. இதில் உயர்ந்த மனப்பாங்கு கொண்டவங்க, தாழ்ந்த மனப்பாங்கு கொண்டவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. உயர்ந்த செயல்களை செய்கிறவன் உயர்ந்த மனப்பாங்கு உண்ட கொண்டவன், தாழ்ந்த மனப்பாங்கு கொண்டவன் தாழ்ந்த செயல்களை செய்வான். உயர்ந்த மனப்பாங்கு கொண்டவங்களுக்கு பணிகளில் தாழ்ந்த மனப்பாங்கு உடையவர்கள் ஒத்து போகிறாங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்காங்க. பணிகளின் இத்தகைய பிரிவுகளின் சக்கரம் பிரபஞ்சத்தில் சுழன்றபடியே இருக்கு. இது சுழல சுழன்றதுல வந்து நற்குணம் இருந்தால் ரொம்ப நல்லது. நல்லா அவசியம் வந்து நற்குணம் தான். உலகத்துல அத்தனை விளைவுகளையும் வைஷ்ணவர்கள் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தக்கூடியவங்க. இது உலகியல்வாதிகளால் அறியப்பட முடியாத ஒரு மறைமுக உதவி. ஏன்னா உலகியல்வாதிகள் மாயையில குழம்பி கிடக்கிறவங்கன்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. இதனால உலகம் முழுவதும் தன்னை அறியாமலேயே வைஷ்ணவர்களுக்கு சேவை செய்தபடி தான் இருக்கு. வைஷ்ணவர்கள் அடையும் நன்மைகளில் அதான் வைஷ்ணவர்கள் உலகத்தால் அடையும் நன்மைகள் உண்மையிலே உலகத்தாருக்கு தெரியாது, புரியாது. இது விஷ்ணுவின் விருப்ப சக்தியால் நிகழ்வது அப்படிங்கிறார். விஷ்ணுவின் விருப்ப சக்தி, விருப்ப ஆற்றல்னா என்ன? அதுதான் மாயையான்னு கேட்கிறார். இப்போ அத்வைதா சொல்றாங்க, ஆமா, மார்க்கண்டேய மார்க்கண்டேய புற புராணத்துல இது இருக்கு. சண்டி தேவியின் புகழ் பரப்பும் படலத்துல யோக மாயை என்பது பகவான் விஷ்ணுவின் சொரூப சக்தி, அவரது பகிரங்க சக்தி அதுதான் மகாமாயை. அதிலிருந்து இந்த உலகம் மற்றதுகளும் தோன்றின. அப்ப திகம்பரர் கேட்கிறார், யார் அந்த பெண்மணி? நான் வணங்கும் அன்னை நிஸ்தாரிணியா அப்படின்னு கேட்கிறாங்க. அத்வைததா சொல்றாங்க, ஆமா அவள்தான் பகவான் விஷ்ணுவின் பகிரங்க ஆற்றல் எனும் மகாமாயை. மகாமாயை முழு உலகத்தையும் கண்டு குழப்பமடைய செய்யக்கூடிய பகவானுடைய சக்தி தான் மகாமாயை. அது விஷ்ணு மாயா அல்லது விஷ்ணுவின் பகிரங்க சக்தி அப்படின்னு சொல்லப்படும். இப்படி ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அத்வைததா சொல்றாங்க, மகாமாயா ஹர சக்திகி யயா சம்மோகிதம் ஜெகத்து. அதை சொல்லி இந்த விளக்கம் கொடுக்கிறார். அப்போ திகம்பரா கேட்கிறார். அவர் சந்தோஷமா தன்னுடைய தந்திர சாஸ்திர புத்தகம் ஒன்றை எடுத்து திறந்து காட்டி, இங்க பாரு, என்னுடைய அன்னை நிஸ்தாரிணி தேவி சுயேச்சையானவா, சுதந்திரமானவா, ஆன்ம ஜோதி, படைத்தல் காத்தல் அழித்தல் இந்த மூன்று அடிப்படை சக்திகளுக்கும் மேலானவள், முக்குணங்களுக்கும் மேலானவள், முக்குணங்களுக்கு ஆதாரமானவள். இப்படி என்னுடைய அன்னை இருக்கிற போது உங்களுடைய மகாமாயைக்கு அந்த நிலைகள் கிடையாது அப்படிங்கிறத தெரிய வருது. அதனால எப்படி எங்க அன்னைய வந்து மகாமாயைக்கு ஒப்பிடுறீங்க? வைஷ்ணவர்களுடைய இந்த செயல் வந்து எனக்கு தப்பா தெரியுது அப்படிங்கிறார். அப்போ அத்வைதா சொல்றாங்க, திகம்பரா கோவப்படாத, ரொம்ப காலம் கழிச்சு என்னை பார்க்க வந்திருக்கிற, உன்னை திருப்திப்படுத்துறது என்னுடைய பொறுப்பு. நான் விஷ்ணு மாயைன்னு தான் சொன்னேன், குறைச்சி சொல்லலை. விஷ்ணு மாயை பத்தி பேசுறது அத்தனை சுலபம் கிடையாது. பகவான் விஷ்ணு உயர்வான உணர்வின் திருவுரு, அவர்தான் அனைவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய பரம ஆளுநர். அவர் சுதந்திரமானவர், சுதந்திரமான வஸ்து. அந்த வஸ்துவின் தர்மம் தான் சக்தி. இதை நல்லா புரிஞ்சுக்க. வஸ்துக்குள்ள இருக்கிற உள்ளார்ந்த செயல்பாட்டு ஆற்றல் தான் சக்தி. வஸ்து சுதந்திரமானது, வஸ்துவின் சக்தி சுதந்திரமானது அல்ல.
வஸ்துவுக்கு கட்டுப்பட்டதுதான் அது. சக்திமான் சக்தி என புரிந்து கொள். உலகை பொறுத்தவரை சக்தி சுதந்திரமானதாக தோன்றலாம். ஆனால் அந்த சக்தி பகவானுக்கு கட்டுப்பட்டது. சக்திதான் வேர் என்று கூறுவது உண்மைக்கு புறம்பானது. எங்கிருந்து சக்தி வருகிறதோ அங்கு அது உள்ளடங்கி இருந்துதான் ஆக வேண்டும். உன்னத உணர்வை கொண்டு இருக்கும் ஒரு வஸ்துவின் இருப்பினை முதலில் உணர்ந்து கொள், ஏற்றுக்கொள். அப்படி ஏற்காமல் சக்தியை மட்டுமே ஏற்பது ஆகாய புஷ்பம் ஒன்று கனவு காண்பதற்கு ஒப்பானது. வேதாந்தத்தில் சக்திக்கும் சக்தியை உடையவருக்கும் வேற்றுமை இல்லை இல்லை என உள்ளது. ஏனெனில் சக்தியை உடையவரின் விருப்பம்தான் சக்தியை செயல்பட செய்கிறது. இது சக்தியின் விருப்பம் அல்ல, சக்திமானின் விருப்பம். இரண்டும் பார்ப்பதற்கு ஒன்றாய் தெரியும். நீ சொல்கிறாய், எனது அன்னை எனும் ஆற்றல் சுதந்திரமானது, குணங்களுக்கு ஆதாரம், அதே சமயம் குணங்களுக்கு அப்பாலானவள். இங்கு கவனிக்கத்தக்கது, ஒரு மாபெரும் உன்னத உணர்வுடைய ஒருவரது ஆதரவின் கீழ் அவரது ஆற்றல் செயல்படும் போது மட்டுமே உனது வார்த்தைகள் உண்மை. விருப்பமும் உணர்வும் இங்கு முதன்மை நபரை சார்ந்துள்ளன. சக்திக்கு செயல்படும் தன்மை உண்டு, விரும்பும் தன்மை கிடையாது. உணர்வால் தான் விருப்பம் உணர்வால் தான் விருப்பம் என்பதல்ல, விருப்பத்திலிருந்து தான் உணர்வு செயல்படும். சக்தி செயல்படுகிறது என்பது மேலோட்டமான வார்த்தை. சக்திமான் செயல்படுகிறார் என்பதுதான் உண்மையான வார்த்தை. சக்திமானை ஏற்காதவர்கள் சக்தி அல்லது இயற்கை நடத்துகிறது என கூறுவார்கள். பகவான் ஒரு சக்தியைத்தான் கொண்டிருக்கிறார். அது வெவ்வேறு ரூபங்களில் வெளிப்படுத்தப்படுகிறது. அது ஆன்மீகமாக செயல்படும் போது சித் சக்தி, பௌதிகமாக செயல்படும் போது மாய சக்தி அல்லது ஜடசக்தி. இது ஸ்வேதாஸ்வர உபநிஷத்துல ஆறு எட்டுல பராசிய சக்தி விபிதைவ ஸ்ரூயதே, பகவானுடைய தெய்வீக சக்தி பல்வேறு வகைகளாக நிரம்பியுள்ளன. இப்படி வேத கூற்று சொல்லப்பட்டிருக்கு, வேத கூற்றுல இருக்கு. மீதி நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.